வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக மத்தியில் ஆளும் என்ற கருத்து கணிப்புகள் தற்போது வெளியாகி இருந்தாலுமே கூட தமிழ்நாட்டில் இருந்து பாஜகவில் இருந்து ஒரு எம்பி தேர்வானாலும் அந்த நாடாளுமன்ற தொகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் என்பதை மிக தெளிவாக விளக்கி இருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அடுத்த நான்கு மாதங்களுக்கு முன்பு மத்திய அரசு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் உயிராக கொடுக்கிறார் எங்களுடைய ஒரே பய இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் கோடியில் கொடுத்தும் கூட எதுவும் தான் பிரச்சனை தான் பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு தேவை மத்திய அரசுடைய பணமெல்லாம் சரியா செலவு பண்றாங்களா பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் மறுபடியும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி நொய்யலுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி இதெல்லாம் எங்க போகுதுனா யார் கண்காணிக்கிறாங்க அதனால்தான் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரும்பொழுது மட்டும்தான் அவர்களால் கண்காணித்து அந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும் குறிப்பாக நம்முடைய நோக்கம் இல்லாமல் இந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் சோமனூர் தரமத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் நிறையா நம்முடைய நண்பர்கள் விசைத்தறி நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க கடந்த மூன்று ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய பிரச்சனை எல்லாமே விசைத்தறியை உடைத்து கிலோ கொடுத்து கொடுக்குறாங்க குறிப்பாக மின்சார நிலை கட்டணம் உயர்வு வீக் டிமாண்ட் சார்ஜ் உயர்வு ஓவராலாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில் மட்டுமே பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தைந்து சதவீதம் ஊக்கி வச்சுருக்கிறாங்க நம்முடைய நோக்கம் எல்லாம் இது எப்படி சரி பண்ணுறது அதனால தான் நம்முடைய வாக்குறுதியாக கொடுத்துள்ளோம் சோமனூரில் ஜவுளி பூங்கா மத்திய அரசு அமைக்கும் அதே நேரத்தில் பவர் டெக் ஸ்கீம் என்கின்ற ஸ்கீம் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபது வரை குறிப்பாக விசை தறி வைத்திருப்பவர்களுக்கு சோலார் மின் தகடு திட்டம் ஐம்பது சதவீத மானியத்தில் கிடைப்பதற்கான ஒரு திட்டம் இருந்துச்சு அது இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ஒரு வருடம் நீடிக்கப்பட்டு இப்போ இல்லை எம்பி எல்லாம் இதை ஆர்வமாக எடுத்து செயல்படுத்தலை இன்னைக்கு பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணம் மத்திய அரசு திட்டம் கொடுத்தும் கூட செயல்படுத்துவதற்கு இங்கே சுணக்கம் காட்டியிருந்தான் ஆனால் அந்த திட்டம் மறுபடியும் இரண்டு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தாறு கொண்டு வந்து ஜவுளி நூல் வங்கி நூல் வங்கி கொண்டு வந்தாவே ஒரு நூலுடைய விலையை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் ஜவுளி பூங்கா அதே நேரத்தில் சோமனூர் ரயில்வே ஸ்டேஷனை நம்முடைய அமிர்த பாரத் ஸ்கீமில் இணைச்சு ரயில்வே ஸ்டேஷனையும் விரிவாக்கம் செய்கின்றோம் என்று மக்கள்கிட்ட பேசிட்டு வர்றோம் நொய்யல் தாய் இங்கே தான் போகிறாங்க சமீபத்தில் நம்முடைய மத்திய அரசு தொள்ளாயிரத்து தொண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கும் அதனால் நொய்யல் தாயின் கூட முதல் வேலையாக சுத்தப்படுத்துவோம் அதனால் மக்களுக்கு தெரியும் தெரியும் எழுச்சியோடு இருக்கின்றார்கள் மக்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க முடியும்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தீர்க்க முடியும் என்பதில் முழு மனதோடு நம்புகின்றார்கள் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக அதை செய்து காட்டணும் பாட்சிதம்பரம் தான் வேலை இல்லாம இருக்காரு இளைஞர்களுக்கு எல்லாம் வேலை இருக்கும் பாட சிதம்பரமும் அவரு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்காங்க இளைஞர்கள் எல்லாம் வேலையை விட்டுருக்காங்க பா தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவங்க இரண்டு பேரும் இருக்காங்க அப்படிங்கிறதா இளைஞர் வேலை இல்லாம இருக்காங்க சொல்லலாமா எல்லா இளைஞர்களுக்கும் வேலை இருக்கு எல்லோரும் வேலையை செய்து விட்டு ஒரு விஷயம் ஏற்கனவே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கிறது அதுல எந்த மாற்ற